இயேசு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதே சொல்லிக் கொடுக்குறாரு, உங்கள் பரமபிதா அவைகளை போஷிக்கிறார். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அது விதைக்கிறதும் இல்லை நூற்கிறதும் இல்லை, ஆனாலும் காட்டு புஷ்பங்களெல்லாம் அவர் உடுத்து வைக்கிறார். ஆகாயத்து பறவைகளை சாப்பாடு கொடுக்கிறார், அது ஒன்றாகிலும் சாகிறதில்லை பசியில. அவைகளை போஷிக்கிற உங்கள் பரமபிதா, அவருக்கு நீங்கள் அவைகளை பார்க்கிலும் விசேஷமானவர்கள். உங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். Your heavenly ஃபாதர்னு சொல்லி கொடுக்குறார். ஃபர்ஸ்ட் டைம் ஜீசஸ் சொல்லி கொடுக்குறார், see your God as your father. தகப்பனா பாரு, அவர் உன் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். உன்னை தேவையை ஃபீல் பண்ண விட மாட்டார். இத்தனை வருஷம் இளையகுமாரன் வீட்டில் இருந்திருக்கான், தேவைன்ற ஒன்னே தெரியாது. என்னைக்கு அப்பா விட்டு வெளியே போனானோ அப்பதான் குறைவுபட தொடங்குகிறான். குறைவுபடுற தொடக்கமே உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா குறையில மாட்டினேன்னு என்ன வருது? ஓடி வந்தே இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், ஓடி வந்துருங்க அப்பாட்ட, அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். Outside your father, outside home, வீட்டுக்கு வெளியே நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வீட்டுக்குள்ள வந்தால் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், come back to the father. உங்கள் வாழ்க்கையில் சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட பொருளாதார ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வரணும்னா அப்பா கூட இருங்க, அப்பாவா பாருங்க அவரை, அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். எப்படியெல்லாம் செய்வார் பிரதர்? ஆண்டவர் பணம் கொடுப்பாரா? ஆண்டவர் தேவையை சந்திப்பாரா? கடனெல்லாம் ஆண்டவர் கேன்சல் பண்ணிடுவாரா? நான் சொல்கிறேன், அவர் என்ன பண்ணுவார் எப்படி பண்ணுவார்னு தெரியாது. ஆனால் he make sure உங்கள் வாழ்க்கையில் விடுதலை கொடுப்பார். அதாவது ஒரு அப்பா எப்படி தேவையை சந்திக்கிறாருன்னா குழந்தைக்கு புரியாது. ஆனால் குழந்தை ஒன்றே ஒன்று தான் சொல்லுவாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் டாடி, யூனிஃபார்ம் வேணும் டாடி, இது அதுதான் குழந்தைக்கு தெரியல. அப்பா எப்படி கொண்டு வராருன்னு தெரியாது, ஆனால் கொண்டு வந்து கொடுப்பார். அவர் சம்பளம் வாங்கி கொண்டு வராரோ, சேர்த்து வச்சு கொண்டு வராரோ, லோன் வாங்கி கொண்டு வராரோ, நகை அடகு வச்சு கொண்டு வராரோ, அது இந்த குழந்தைக்கு கவலையே இல்லை. இந்த குழந்தைக்கு அப்பாட்ட சொல்லிட்டு அப்பா பார்த்துக்குவார். நான் கேட்குறேன், காக்கா மூலமாக வருதோ, மீன் மூலமாக வருதோ, படகுல வலையில சிக்குதோ, அதெல்லாம் தெரியாது. அப்பாவா பார்த்தா வர வேண்டியது வர வேண்டிய நேரத்தில் வரும். உங்கள் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். உங்களை குறைவுபட விட மாட்டார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுடைய சோர்ஸ் யாராக இருக்கட்டும்னா பரம தகப்பனாக இருக்கட்டும். பரம தகப்பனார் தான் நான் சொல்கிறேன், ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். சரியான இடத்துல உங்களை நடத்துவார். மனுஷருடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை சந்திக்கப்படுகிற ஒரு திட்டத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையை மாத்திரக்கு கர்த்தர் ஒரு யோசனை, ஒரு ஆலோசனையை கொடுத்து, ஒரு யோசனையை கொடுத்து கர்த்தரால் உங்கள் சூழ்நிலையை மாற்ற முடியும். பாருங்க, கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையை அளிக்கிறார்னு தமிழ்ல இருக்கு. ஆனா மூல பாஷையில் நித்திரையில் அளிக்கிறார் அப்படின்னு இருக்கு. தூக்கத்துல கூட பிளெஸிங்கை கொடுத்துட்டு போற தேவன் அவர். சாலமோன் தூங்கும் போது தூக்கத்துல கனவுல பேசி ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் கொடுத்துட்டு போக முடியும்னா உங்க வாழ்க்கையை மாத்திர ஒரு யோசனையை தேவன் அனுப்பி உங்க வாழ்க்கையை கர்த்தரால தலைகீழ மாற்ற முடியும். கர்த்தர் பேசும்போது, கர்த்தர் நடத்தும் போது ஆண்டவருக்கு வந்து உங்க தேவை எப்படி சந்திக்கணும், எப்போ சந்திக்கணும், அதெல்லாம் அவருக்கு தெரியும். நிறைய நேரத்தில் நம்ம வந்து தேவனை விட ஓவர் கான்சியஸ் ஆகி ரொம்ப யோசிச்சு நான் சொல்கிறேன், ரெஸ்ட் எடுங்க. ஆண்டவரை நம்பி ரெஸ்ட் எடுங்க. கர்த்தர் உங்கள் தேவைகளெல்லாம் சூப்பராக சந்திப்பார், சூப்பராக சந்திப்பார். ப்ரெஷரையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உங்கள் மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கர்த்தரை வேலை செய்யவே விட மாட்டீங்க. நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கர்த்தர் வேலை செய்வார். பாருங்கள், மார்த்தா ஓவராக பேசுனதுனால தான் லேட்டாச்சு. இல்லைன்னா வந்தோன்னே எழுப்பிட்டு போயிருப்பார் லாசருவை. கூட கூட பேசுறதுனால நீங்கள் கர்த்தரையே பிளாக் பண்ணுறீங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை இளைப்பாறுதலுக்கு நேராய் நடத்தும். விசுவாசி பதறான்னு வேதம் சொல்லுது. விசுவாசி அவன் பதறான். தேவனை நம்புனீங்கன்னா பதற மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க. ஐயோ என்ன ஆகுது, நாள் நெருங்கிருச்சு, that's okay. கவலைப்படுறதுனால எதுவும் நடக்க போகிறது கிடையாது. அவரை நம்புனவங்களை அவர் கைவிட போகிறது கிடையாது. அந்த சூழ்நிலையிலும் ஒரு ரெஸ்ட். நம்பி இளைப்பாருங்கள், நம்பி இளைப்பாருங்கள். பயங்கரமாக ஸ்ட்ரகிள் பண்ணாங்களே, பயங்கரம் அலை அடிக்குது, கடலில் அலைகள் வந்து மோதுது, அவ்வளோதான் மூழ்கி போகிறோன்னு அவ்வளோ பிரயாசப்பட்டேன். உன்னால் காப்பாற்ற முடிஞ்சதா? பிரயாசப்பட்டவனாலாம் முடியாதது ரெஸ்ட்லேருந்து எந்திரிச்சு இயேசுவால் முடியுது. அவர் எழுந்து காற்றையும் கடலையும் இறையாதே அமைதலாயிரு என்று சொன்ன உடனே காற்றும் கடலும் அமைதலானது. யோசிச்சு பாருங்க, இந்த இளையகுமாரன் திரும்ப வந்தான் வீட்டுக்கு. வந்தான், மோதிரம் போட்டார், பாதரட்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டார். அதுக்கப்புறம் அவனை நம்ம பார்க்கவே முடியலையே, வெளியே வரல. அப்பா வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கிறான். உள்ள வெளியே சண்டை போயிட்டு இருக்குது, அண்ணன் சத்தம் போட்டுட்டு இருக்கிறான், அப்பா வெளியே நின்று பேசுகிறார். வெளியே என்னமோ நடந்துட்டு போட்டான். I am at rest, அப்பா வீட்டில் நான் ரெஸ்ட்டில் இருக்கிறேன், எல்லாம் அப்பா பார்த்துக்குவார், அப்பா பார்த்துக்குவார். ஆக்சுவலாக அவன் அக்யூஸ் பண்ணுறது யாரை தான்? இவனை தான். தம்பியை தான் வெளியே திட்டிகிட்டு இருக்கான். அவன் கெட்ட வார்த்தையில தான் பேசல, அவன் சொல்கிறான் அவன் அப்படி பண்ணவன் இப்படி பண்ணவன், காதில் விழுது. ஆனால் இவனுக்கு ஒன்று தெரியும், அதெல்லாம் அப்பா பார்த்துக்குவார். உங்களை பற்றி யார் என்னென்னா பேசட்டும், எந்த சூழ்நிலைலாம் இருக்கட்டும், நான் சொல்கிறேன், அப்பாவை பார்த்து அப்பாவை அப்பாவாக பார்த்து நம்பி இளைப்பாருங்க. அவர் எந்த இடத்துல உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டா. கிங்டம்ல சகலமும் உங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். என் தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்குவார். எல்லா குறைகளும் நிறைவாக்கும். ஃபினான்ஷியல் பேர்டன் உங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். நான் சொல்கிறேன், உங்கள் தேவை எழும்புவதற்கு முன்பாக தேவைகளை சந்திக்கிற வழி உண்டாக்குகிற தேவன் அவர். அவர் திராணிக்கு மிஞ்சி சோதிக்காமல் தப்பி செல்லுகிற வழி உண்டாக்குகிறவர் என்று வேதம் சொல்லுகிறார். திராணிக்கு மிஞ்சி கர்த்தர் உங்களை சோதிக்க மாட்டார். கெப்பாசிட்டிக்கு மேலே நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. அப்படி கஷ்டப்படுற சூழ்நிலை வந்தாலும் எஸ்கேப்புக்கு கர்த்தர் ஒரு டோர் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு தப்பி செல்ல ஒரு வழியை அவரால் ஏற்படுத்த முடியும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.